மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். இந்த மனித வாழ்வு இமைப்பொழுதில் மாறுகின்ற தன்மை உள்ளது. அதைத்தான் ஆதிசங்கர பகவத்பாதார் சொன்னார். புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வு சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு நிகழ்வு. என் அன்னை பராசக்தி, என் அன்னை பிரத்யங்கரா, என் அன்னை பன்றி முகத்தால் வாராகி. இந்த தேவி பன்றி முகத்தால் என்று சொல்லக்கூடிய இந்த பராசக்தி 1000 முகங்கள் 1000 நாமத்துக்கு சொந்தக்காரி என் தாய். இந்த அன்னையின் முகம் அமைப்பு நமக்கெல்லாம் ஒரு அச்சத்தை தரக்கூடியதாக தான் இருந்தாலும் கூட அச்சம் தயை நீக்குகின்ற ஒரு அற்புத வடிவம் தான் பன்றி முகத்தால். Maanyan Mayam தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் இதன் மூலம் பேசி வருகின்றேன். ஒரு ஆன்மீக பாலம் என்றே இதை நான் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது Maanyan Mayam வாழ்கின்ற காலம் எத்தனை காலம் இந்த பூமியில் வாழப்போகின்றோம். வாழ்கின்ற காலத்தில் நம்மால் முடிந்தது நாம் பெற்ற சில நல்ல ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்வுகளை எல்லாம் சொல்வதன் மூலம் ஆன்மீகத்தில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாயன் மயனுடைய உயர்வுக்கு நலத்திற்கும் ஒரு பக்கபலமாக இருப்பீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு நிகழ்வு. ஆன்மீகம் என்பது ஒரு அற்புதம். 1000 ஆண்டுகளுக்கு முன் ஆண்டவன் நேரில் வந்ததாகவும் அற்புதம் நிகழ்த்தியதாகத்தானே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் இப்போ மட்டும் இல்லையா? நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஆன்மீகம் சம்பந்தமான அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் என் அன்னை பராசக்தி நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றார். அப்படி ஒரு அருமையான நிகழ்வுங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வு கண்களில் கண்ணீர் வருகின்றது. என் அன்னையின் பாதத்தை நோக்கி என் மனமும் உடலும் நகர்கின்றது. ஒரு நிகழ்வு ஒரு பெண்ணினுடைய வாழ்வுல அவர் நடத்தி இருக்கிறார். திரைத்துறையில மிகப்பெரிய ஒரு நடிகையாக வலம் வந்தவர். சூழ்நிலையின் காரணமாக பொருளாதாரத்தில் எல்லாம் இழந்து நின்ற நிலையில் அது கொஞ்சம் கைவசம் பணம் இருக்கு, கொஞ்சம் பணம். அந்த பணத்தை கொண்டு ஆலயத்தின் அருகே அன்னதானம் வழங்குகின்றார்.
அன்னதானம் வழங்கும் பொழுது ஒரு முறை என்னை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு. அவருக்கு நான் மகாமேரு என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வழங்கி அவளுக்கு என் தாய் பராசக்தியுடைய மூல மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தேன். காலம் கடந்து விட்டது. ஒரு நிகழ்வுங்க. என் தாய் தன்னை நோக்கி வருகின்றவர் யார் என்று பார்ப்பதில்லை, தன் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் மட்டுமே நம்புகின்ற ஒரு முறை ஒரு இடம், அருமையான இடங்க, திருப்பூருக்கு அருகே ஒரு இடம் செல்கின்றேன். அங்கு என்னுடைய நண்பருடைய சீடர் அவர் என்னை அழைத்து செல்கின்றார். அந்த ஆலயத்திற்கு அழைத்து செல்கின்றார். ஒரு சின்ன இடம் தான், அழகான இடம், அற்புதமான இடம், வேள்வியினால் சிறந்த இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஒரு வாராகியினுடைய வடிவம், சுதையால் செய்யப்பட்ட ஒரு வாராகியினுடைய வடிவம். அந்த ஆலயத்தை பார்க்கின்றேன். அன்னையை நானும் என்னுடைய நண்பரும் அந்த ஆலயத்தினுடைய வாராகியை வணங்குகின்றோம். ஏதோ அந்த தாய் என்னிடம் ஏதோ ஒன்று சொல்ல துடிப்பதை போன்ற ஒரு நினைவு. என் மனமெல்லாம் அந்த வாராகி நோய். நான் ஒரு பிரத்யேகரா தேவி உபாசகனாக இருந்தாலும் கூட என் அன்னையின் அருகில் நின்று பார்க்கிறேன். என்ன அற்புத வடிவம், அற்புத வடிவம் என் தாய்க்கு. அந்த பன்றி முகத்தால் ஏதோ என்னிடம் சொல்வதை போன்ற ஒரு சூழ்நிலை தான். அப்பொழுது அந்த ஆலயத்தை நடத்தி வருகின்றவர் சொல்கின்றார், கலைஞனாக என் வாழ்வை தொடங்கிய நான் இந்த ஒரு ஆலயம் குருவினால் ஒரு மந்திர உபதேசம் பற்றி இந்த ஆலயத்தை அற்புதமாக அமைத்திருக்கின்றேன். ஏனோ என் மனம் இதைவிட ஒரு நிலையை நோக்கி நகர வேண்டும் என்று தோன்றுகின்றது. அதனால் இந்த ஆலயத்தை யாரிடமாவது கொடுத்து விடலாம் ஒரு நல்ல விலைக்கு என்று அவர் கூறியது என் மனம் துணுக்குற்றது. மனசுல ஒரு துணுக்குற்றது. ஆலயத்தை விற்பதா, அதுவும் பொருளுக்கு ஆலயத்தை விற்பதா, துடித்து போய்விட்டேன். அப்போதான் வாராகி சிரிக்கின்றார். மகனே போதும் இருந்தது, நான் நகர்ந்து விடுகின்றேன், சரியான இடத்தை நோக்கி என்னை நகர்த்து என்று சொல்வதைப் போல் என் மனம் தோன்றியது. எனக்கு அப்பதான் தோணுச்சிங்க, அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனுடனாயினும் ஆசை அருமின். அந்த வரியினுடைய இது அப்பதான் எனக்கு புலப்பட்டது. என் தாய் பன்றி முகத்தாலின் பாதம் பணிந்து நகர்கின்றேன். சூழ்நிலையின் காரணமாக அந்த திரைத்துறை அந்த நடிகை அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு, பக்தியை நோக்கி ஒவ்வொரு அடியாக அவர் எடுத்து வைக்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது இவருக்கு ஏன் என்று என் மனம் தோன்றிய பொழுதுதான் அந்த ஆலயத்தை பற்றி சொன்னேன். கடுமையான போராட்டத்திற்கு இடையில அந்த ஆலயத்தை அவர் வாங்க முற்படுகின்றார். பார்த்தீர்களா, என் தாய் வாராகி, வாராகியின் சிறப்பை சொல்கின்றேன். நம்பிக்கை தாங்க வாராகி. என் தாய் பன்றி முகத்தால் வாராகியினுடைய முகம் மட்டுமே அப்படி இருந்தாலும் கூட அவர் இதயம் கனிந்தது. யோகி கிருத்தியானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயங்கரம் சர்வலோகைகநாதம். நீ எங்கு இருக்கின்றாய் கிருஷ்ணா, என்று கேட்கின்ற போது யோகிகளுடைய இதயத்தில் இருப்பேன் என்று சொல்வதைப் போல என் தாய் வாராகி தன்னை தன் முழுமையாக அர்ப்பணித்து விட்ட அந்த ஸ்ரீசக்கர உபாசனை பண்ண வாராகி உபாசகிக்கே அவள் சொந்தமாகி விட்டார். பார்த்தீர்களா என்னுடைய அனுபவம்? வாழ்க்கையில என் தாய் வாராகி நடத்திய அற்புதங்கள் எத்தனையோ. நம்ம நம்பிக்கை வைத்து தான் வழிபட வேண்டும். அவளுக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், இத்தனை கோடி மந்திரங்களை ஜபம் பண்ணினேன் என்றெல்லாம் நாம் அலட்டிக் கொள்வதில் அர்த்தமே இல்லை. இதயம், அந்த இதயத்தை நாம் தந்துவிட்டாலே அந்த இதய தாமரையில் என் அன்னை அமர்ந்து கொள்வார். ஒரு துளி அன்பாது இருக்க வேண்டும். அன்பில்லாத இடத்தில் என் அன்னைக்கு இடமில்லை. அந்த வகையில் பார்க்கும்போது வாராகி, வார்தாளி, வராமுகி, தண்டனி, தண்டநாதா என்றெல்லாம் என் அன்னையின் அருளை அடுக்கிக் கொண்டே போகலாம். எப்படி ஒரு உயிர் இந்த பூமியில் பிறக்கின்றதோ, பிறக்கின்ற உயிர் மட்டும்தான் அதுக்கு சம்பந்தம். இந்த வாழ்கின்றது அது கர்மாவுடைய இயல்பு தான். அந்த வகையில் அதை நினைத்து பார்க்கின்றேன். ஒரு திரைத்துறையில் உள்ள ஒரு நடிகையை ஒரு வாராகி கோயிலை வாங்கி அந்த கோவிலில் பூஜை செய்து அந்த கோவிலில் அமர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்கின்றாள் என்றால் என் தாயை நினைத்து பார்க்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது இறைவன் வணங்குவதாலோ, கோடி கோடி மந்திரங்கள் ஜபம் பண்ணுவதாலோ, ஆயிரம் யஜ்யங்கள் பண்ணுவதாலோ எந்த பலனும் இல்லை. அவள் விலகுகிறது என்று முடிவு செய்து விட்டால் யாரும் தடுத்து விட முடியாது. அவள் வருவது என்று முடிவு செய்து விட்டால் யாரும் தடுத்து விட முடியாது. அந்த வகையில் ஒரு நிகழ்வு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, எத்தனையோ வாராகி உபாசகிகள், எத்தனையோ வாராகி உபாசகர்கள் எல்லாம் சூழ்நிலையின் காரணமாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த தாயை நெருங்குகின்றார்கள். நாம் நெருங்குவதற்கும் விலகுவதற்கும் இவள் ஒன்றும் சராசரி நிலை அல்ல, அதையெல்லாம் தாண்டியவள் என் அன்னை பராசக்தி. ஒரே ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ஒரே ஒரு நிகழ். என் தந்தை சிவபெருமான் பார்வதியின் அருகே இருந்து பேசி கொண்டிருக்கின்றார். நீ என்ன அழகு என்று என் தாய் சொல்லும் பொழுது, ஆமாம் நான் நன்றாக அழகுதான், ஆனாலும் இன்னொரு பிம்பம் இருக்கின்றதே என்று கூறியது என்ன, இன்னொன்று அழகுக்கு பெண்ணா? ஆமாம், ஒளி இருந்தால் இருள் இருக்கும் அல்லவா என்று கூறிய பொழுது திரும்பி பார் என்கின்றார். பார்த்தால் 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு என் அன்னை பன்றி முகத்தார் வாராகி காட்சியளிக்க நடுங்கி போகின்றார் பார்வதி. அப்படித்தான் என் அன்னை ஒரு கோழி இருக்கின்றது, அது குஞ்சியை பருந்து பற்ற வரும் பொழுது சீறி அந்த பருந்து எதிர்ப்பதை போலத்தான் உண்மையா நம்பணுங்க, உண்மையா நம்பணும் சொல்லுவார். எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. வாராகி நகர்ந்து விட்டால் தடுக்க யாராலுமே முடியாது. வாராகி வந்து விட்டால் 1000 விடைகளையும் அறுத்து எழுந்து விடுவார். எத்தனையோ நிகழ்வுகளை என் அன்னை வாராகியை பற்றி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். வாராகி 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 என்று என் தாயின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதிசக்தியாம் பராசக்தி அசுரர்களை அழிப்பதற்கு மட்டுமல்ல, தீய சக்திகளை வேறறுப்பதற்கும் அவள் எய்த அம்பு.
என் தாய் வாராகி, என் அன்னை வாராகி பைரவ பத்தினி என்றே பேரு. லலிதா சகஸ்ரநாமத்தில் பைரவ பூஜிதாய் நமக, பைரவ பிரியாய் நமக என்றெல்லாம் அடுக்கி கொண்டு போகலாம். சரி, விஷயத்துக்கு வர ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயம் கட்டியவர் யாரோ, அதை வழிபட்டவர் யாரோ, இறுதியில் யாரை நோக்கி நகர்கிறது, யாரை நோக்கி நகர்த்தினார் என் தாய் வாராகி என்று பார்க்கும் பொழுது அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்கின்ற காலத்தில் எத்தனையோ வினைகள் இருக்கலாம். அந்த வினைகளை வேறறுத்து ஆட்கொள்ளுகிற ஒரு அற்புதமான சக்தி வாராகி. இன்று அந்த ஆலயம் அந்த அன்னையினுடைய கைக்கு சென்று விட்டது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இமை நம்ம நினைக்கிறோம், நம்ம யாருமே பார்க்கல நம்முடைய அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் பார்வைப்படுவது மட்டுமல்ல, சிந்தையாலும் வாராகியை நாம் நெருங்க முடியாது. சிந்தனையால் சும்மா பொன் கொடுத்து பொருள் கொடுத்து ஏதோ படைத்து விட்டு வாராகி நாம் நெருங்கி விட்டோம் எல்லாம் எத்தனையோ பேரை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். கணவனை பிரிந்த பெண்ணை ஒன்றாக சேர்த்த அற்புத கதையெல்லாம் என் வாழ்வில் நடந்திருக்கின்றது. துன்பமும் துயரமும் துரத்திய பொழுது அவர்களை நோக்கி என் அன்னை கை நீட்டி அழைத்து அணைத்ததையெல்லாம் பார்த்திருக்கிறேன். வாழ்க்கையில நம்பிக்கை வைங்க. இது ஒரு நிகழ்வு தான். ஒரு திரைத்துறையில் இருந்த ஒரு திரை நடிகையை ஒரு வாராகி உபாசகியாக மாற்றி ஒரு வாராகி கோயிலில் உட்கார வைத்து அழகு பார்த்த என்றால் என் தாய்க்கு ஈடேது இடையேது.